அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து வழக்கம் போல் வேலைக்கு கிளம்பியாச்சு. கொஞ்சம் டைமோட கிளம்பணுமா இருந்தது இன்றைக்கி. ஸோ கிளம்பியாச்சு. நீங்களும் வேறு லெவலாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. இன்றைக்கி விசாகக்கிழமை. ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம். அதான் நம்ம வண்டியில் தான் பயணிச்சுட்டு இருக்கோம். சரிங்களா? வாங்க அப்படியே பார்ப்போம். கண்டிப்பாக நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போது பார்த்தீங்கன்னா மணி ஒரு ஏழரை மணி ஆகிட்டு இருக்குங்க. ஸோ இந்த ஏழரை மணி ஆகிட்டு இருக்கு. அதனால தான் கொஞ்சம் டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு பாருங்களேன், இங்கே நடக்கக்கூட முடியாதுங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆமாம், இந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய சிட்டியில் எப்படி இருக்குது, இதே மாதிரி தான் டிராஃபிக் இருக்குமா காலையிலன்றதை கண்டிப்பாக ஒரு கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே காலையில் கிளைமேட் பார்த்தீங்கன்னாக்கா வெயிலே இல்லைங்க, சுத்தமாக வெயிலே இல்லை. சரியான குழு, ஒரு மாதிரி சில்னஸ்ஸு. இப்போ தான் நம்ம டூ வீலர் தான் போயிட்டுருக்கோம். நல்ல ஒரு சில்னஸாக இருக்குது, வெயிலே இல்லை. ஏன்னா வெயிலை பார்த்து ஒரு ரெண்டு மாதம் ஆன மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது இடம். ஸோ உங்கள் இடத்துல வெயிலாக மழைக்குரிய அறிகுறி ஏதாவது இருக்கான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் ஒன்றுங்க, ஆவெல்லாம் ஒன்றுங்க, அது ராத்திரியாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும் சிக்னல் மட்டும் குறைவே இல்லைங்க. ஆமாம், அது ஒரு சிக்னலுங்க. இந்த டூ வீலர் பயணிகள்லாம் வந்து கொஞ்சம் சைடில் போனாலும் நல்லாயிருக்கும். ஒரு ஓரமாக எல்லாம் ராங் சை ஃபுல்லாக ரைட் சைட்லேயும், அதான் பஸ் போகிற ரூட்லேயோ கார் போகிற ரூட்லேயோ போகிறாங்க. ரொம்ப எனர்ஜி ஆகுது. ஸோ கொஞ்சம் சைடில் ஓரமாக போனாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சேஃபாக போகலாம் வரலாம். ஆமாம், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சேரக்கூடிய இடம் கிட்டத்தட்ட வந்தாச்சுங்க. சரிங்களா? ஆமாம், வாங்க பார்ப்போம். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து சேரக்கூடிய இடம் வந்து சேர்ந்தாச்சு. நீங்கள் வழக்கம் போல் வேலைக்கு வந்தாச்சு. இன்றைக்கி பயணம் எங்கேன்றதை பார்ப்போம். நேற்று வந்து வெளியூர் போயிட்டு வந்தேன். ஸோ அதனால் பறவையில் போ சில பதிவில் போட்டிருந்தேன். ஓகே நண்பர்களே, பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களுடன் உங்கள் நண்பன் nine four six eight. Bye, see you.